Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, India versus South Africa fourth T டுவெண்ட்டியில் இந்திய அணி நூற்றி முப்பத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வின் பண்ணுறதை மட்டும் இல்லாமல் தொடரையுமே தட்டி தூக்கியிருக்காங்க. மூணுக்கு ஒன்று என்ற கணக்கில் சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் இந்திய அணி சாம்பியன் ஆகியிருக்காங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை சவுத் ஆப்பிரிக்காவிற்கு கொடுத்துட்டே வராங்க. வேர்ல்டு கப்பில் பார்த்தீங்கன்னா ஃபைனலில் அவங்களுக்கு ஃபெயிலியரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மண்ணுலேயும் ஒரு ஃபெயிலியரு. ஸோ இந்திய அணி அவங்க மண்ணில் போயிட்டு அவங்க கோட்டையில் போயிட்டு அவங்கள அடித்து நொறுக்கிட்டு கோப்பையே தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடிட்டு தலையில தூக்கி வச்சு எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நேற்றைய போட்டியில் நடந்த பல சுவாரஸ்யமான உண்மைகளை நம்ம பார்க்க போறோம். இந்திய அணி டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்தாங்க. பேட்டிங் எடுத்தது மட்டும் இல்லைங்க, சும்மா தரமான சம்பவத்தை வந்து பார்சல் பண்ணி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு கொடுத்தாங்க. அபிஷேக் சர்மாவும் சஞ்சு சாம்சனும் சும்மா தாறுமாறான ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. எழுபத்தி அஞ்சு எழுபத்தஞ்சு ரன் இருக்கும்போது அபிஷேக் சர்மா அவுட் ஆனாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சனும் திலக் வர்மாவும் சேர்ந்துன்னு சும்மா அதிரடியான ஆட்டத்தை ஆட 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 சவுத் ஆப்பிரிக்கா பவுலர்களுக்கு என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஆட்டம் சும்மா அனல் பறந்தது. ஒவ்வொரு பாலும் சும்மா பறந்துட்டே இருக்கு. அனல் பறக்கிற சிக்ஸ் தான், அடிச்சா பக்கலாம் கிடையாது, அடிச்சா வெளியே மட்டும்தான். தாறுமாறான சிக்ஸர். சஞ்சு சாம்சன் ஒரு பக்கம் அடிக்கிறாரு, திலக் வர்மா ஒரு பக்கம் அடிக்கிறாரு. மாத்தி மாத்தி ரெண்டு பக்கம் கிரவுண்டு சுத்தி சுத்தி ரெண்டு பேரும் அடிக்கிறாங்க. சேர்த்து நேற்று அடிச்ச ரன்னு வேற லெவலுங்க. இருநூத்தி எண்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க. ஒரே விக்கெட் மட்டும்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட இருநூத்தி பத்து ரன்னுக்கு பக்கம் வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே சதம் அடிச்சு அசைத்திருக்காங்க. இந்த டி டுவெண்ட்டி சீரீஸ்ல, இந்த சவுத் ஆப்பிரிக்கா சீரீஸ்ல மட்டுமே திலக் வர்மாவும் சஞ்சு சாம்சனும் கண்டினியூஸா ரெண்டு செஞ்சுரி வந்து போட்டிருக்காங்க. ஸோ சஞ்சு சாம்சனுடைய டி டுவெண்ட்டி கரியர்ல இது தொடர்ந்து மூன்றாவது சதத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. அதுவும் இத்தனைக்குமே கிட்டத்தட்ட ஏழே டி டுவெண்ட்டி போட்டியில மூணு சதம் வந்து சஞ்சு சாம்சன் வந்து அடிச்சிருக்காரு. அது ரெக்கார்டு தான். ஸோ அடுத்தடுத்து இந்திய பிளேயர்ஸ்ல வந்து சதம் அடிச்சவர்களை கே எல் ராகுல் அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் வந்து முன்னால போயிட்டு இருக்காரு. திலக் வர்மாவும் இப்போ வந்து ஆட் ஆயிருக்காரு. ஸோ சஞ்சு சாம்சன் ஓப்பனிங்ல சும்மா தெறிக்க விட்டுட்டு வந்துட்டு இருக்காருங்க. ஸோ வேற லெவல் ஆடிட்டு இருக்காரு. திலக் வர்மா ஒன் டவுன்ல செம்மையா ஆடிட்டு இருக்காரு. ஸோ கோலிக்கு ஒரு தரமான ரீப்ளேஸ்மெண்ட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க. இனிமே திலக் வர்மா தாங்க அந்த மூணாவது இடத்துல ஆட போறாரு. கோலி இடத்த நிரப்புறதுக்கு ஒரு தரமான பிளேயர் வந்துட்டாரு. ஸோ இனிமே ஒன் டவுன் பொசிஷனுக்கு அவர் தான் கரெக்டான ஆளுன்னு சொல்லிட்டு சூரியகுமார் யாதவ் அவர்கள் பிக்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ இனிமே ஆட்டமே வேற லெவல்ல இருக்க போது. டி டுவெண்ட்டிக்கு இந்திய அணி வேற லெவல்ல இருக்கு. ஸோ அதெல்லாம் விடுங்க. சவுத் ஆப்பிரிக்காவை வந்து ரொம்பவே வந்து மனம் முடிஞ்சு போயிட்டாங்க. ஏற்கனவே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஃபைனல்ல வந்து பக்கத்துல போய் மேட்சை வந்து கோட்டை விட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சொந்த மண்ணிலேயே வந்து டி டுவெண்ட்டி தொடரை வந்து இழந்துட்டாங்க. ஸோ இன்னும் மேலும் மேலும் அவர்களுக்கு அடி வந்து இப்போ விழுந்துட்டே இருக்கு. இதுல இருந்து எப்படி மீண்டு வர போறாங்க, எப்படி வந்து அடுத்து கம்பேக் கொடுக்க போறாங்க அப்படின்றது அடுத்தடுத்து இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்ல தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்திய அணி தொடரை வின் பண்ணது மட்டும் இல்லாமல் player of the series, player of the match ரெண்டுத்தையுமே திலக் வர்மா தட்டி தூக்கிட்டாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் மட்டும் பார்த்தோன்னா அவரை வந்து பின்னாடி ஆட வச்சாங்க. பட் இருந்தாலுமே அதுக்கப்புறம் போய் சூரியகுமார் யாதவ் கிட்ட கேட்டு எனக்கு ஒன் ஓவர் ஆப்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டவுன் ஆடுறேன்னு சொல்லிட்டு திலக் வர்மா கேட்டு அந்த பொசிஷனுக்கு வந்து அவர் ஆடி அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து நிரூபிச்சிருக்காரு. கண்டினியூஸாக ரெண்டு மேட்சுமே சதம் அடிச்சு அசத்திருக்காரு. ஸோ சஞ்சு சாம்சன் ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணியிருக்காரு. சஞ்சு சாம்சன் கண்டினியூஸாக ரெண்டு டி டுவெண்ட்டி போட்டில் சதம் அடிச்சாரு. ஸோ அதே மாதிரி திலக் வர்மாவும் கண்டினியூஸாக ரெண்டு டி டுவெண்ட்டி போட்டில் வந்து சதம் அடிச்சிருக்காரு. ஸோ அவங்களுடைய ஆட்டம் குறித்தும், நேற்று இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்கா வீழ்த்தியது குறித்தும், வீழ்த்தி தொடரை வின் பண்ணது குறித்தும், அவர் வந்து கோப்பையை அடித்து தட்டி தூக்கினதுக்கு பற்றியும், சஞ்சு சாம்சன் திலக் வர்மா ரெண்டு பேருடைய சதத்தை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.